7 days loan app harassment பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய நம்ம 7 days loan ஆப்பை பற்றி நிறையவே வந்து வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் வீடியோவாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் லோனாக இல்லையான்னு சொல்லி, அந்த ஆப் ரியலாக இல்லையான்னு சொல்லி அதுவுமே வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி வந்து உங்களுக்கு தெரியலன்னா நம்ம சேனலில் ஓல்டு வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரிய வரும் 7 days loan ஆப்பை பற்றி என்னென்ன சொல்ல வரேன்ட்டு. ஏன்னா புது சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியாது. ஸோ அதனால் நான் அந்த வீடியோ வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். 7 days loan app பார்த்தீங்கன்னா அதில் எடுத்தீங்கன்னா கரெக்டாக 7 நாள் தான் வந்து கொடுப்பாங்க. 7 நாளில் வந்து நீங்கள் அந்த பணத்தை வந்து கட்டி முடிக்கணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லோன் எடுத்து அடுத்த செகண்டே வந்து உங்களுக்கு கால் பண்ணிடுறாங்க. அடுத்த மறுநாளே உங்களுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, டியூ டேட்டுக்குள்ளே வந்து பணத்தை வந்து கட்டிடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 7 days கும்பலோட தொல்லை வந்து அதிகமாகவே வந்து பேரை மட்டும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு அவனுங்க பண்ணுற ஃப்ராடுத்தனம் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியாதுன்னு சொல்லி நினச்சிட்டே வந்து பண்ணிகிட்ருக்கானுங்க.
ஆயிட்டு.
ஆனால் முழுக்க முழுக்க அவனுங்க பண்ணுறது ஃபுல்லாகவே வந்து ஒரு ஏமாற்று வேலை தான். ஒரு பேரை வந்து ஏமாற்றி வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பேரில் வந்து கடன் வந்து கொடுத்துட்டு 1000 2000 5000ன்னு சொல்லி கடன் கொடுத்துட்றானுங்க. நம்மகிட்ட வசூல் பண்ணுறது நம்மகிட்ட லட்சக்கணக்கில் வந்து வசூல் பண்ணிடுறானுங்க. 1000 கொடுத்து 10,000க்கு மேலே வந்து வசூல் பண்ணிடுறானுங்க. கடன் கட்டியும் பார்த்திங்கன்னா நமக்கு அப்டேட் ஆகிறதில்ல. ஆப்பில் நம்ம UPI ID போட்டால் தான் வந்து அப்டேட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி வந்து அவனுங்க வந்து வச்சுருக்கானுங்க. அதனால் 7 days loan app எது மூலமாக நமக்கு வந்து வரும் பார்த்திங்கன்னா ஒரு மெசேஜ் மூலமாக வரும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு மூலமாக வரும். இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாக்கள்லேருந்து வளம் வந்து வருது இந்த 7 days loan app. உடனடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கிளிக் பண்ணாலே நம்மளுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு ஈஸியாகவே வந்து நமக்கு லோனை வந்து போட்டு மறுபடியும் அந்த கடனை வந்து கட்டினதுக்கு அப்புறமும் ஆட்டோமேட்டிக் கிரெடிட்டுன்னு சொல்லி வச்சுட்டு நமக்கு வந்து பணத்தை வந்து போட்டு விட்டுறானுங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்து கட்டினா மறுபடியும் வந்து கிரெடிட் ஆகுது அமௌண்ட்டு. இப்படி வந்து போட்டு விட்டு நம்மளை வந்து ஏமாற்றிட்டே இருக்கானுங்க. நம்மளும் வந்து தெரியாமல் வந்து கட்டிகிட்ருக்கோம். அப்படி உங்களால் முடியலை அப்படின்னா கட்ட முடியாத பட்சத்தில் அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அமௌண்ட்டு வந்து கட்டவே வேணாம். ஏன்னா இது வந்து ஒரு RBIக்கு உட்பட்ட ஆப்பே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட பணம் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் அதை அப்படியே விட்டுடலாம். ஏன்னா அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. பணம் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதை கட்டி விட்டுட்டு அந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. பெர்மிஷன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்டோரேஜ்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிடுங்க. ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டு என்னுடைய நம்பர்லேருந்து யாருமே வந்து ஃபோன் பண்ணாலுமே அந்த நம்பருக்கு வந்து கால் அட்டன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுடைய நம்பரே வந்து அவங்க ஸ்கேம் பண்ணிடுவாங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போதே அலோ அலோன்னு சொல்லி கொடுக்கும்போதே அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பரை ஸ்கேம் பண்ணி வச்சுருவானுங்க. வச்சுட்டு தான் உங்களை வந்து உங்களுடைய ஃபோட்டோவை வந்து ஆபாசமாக சித்தரித்து அந்த நம்பருக்கு ஃபுல்லாமே வந்து அனுப்பிடுவானுங்க. ஸோ இப்படி வந்து பலவிதமான த்ரெட்டனிங் வந்து நடக்க தான் செய்யுது 7 days loan ஆப்பில். ஏன்னா இது புதுவிதமான சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து தெரியாது, அதனால் தெரிஞ்சுக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. ஏன்னா பண தேவைகளுக்கு வந்து நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய மானத்தை வந்து இழந்து நிற்க வேண்டியிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கோங்க இந்த வீடியோவை. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிவிடுங்க. டெலீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் லோன் ஆப்பில் வந்து கொடுத்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிடுங்க. மற்றபடி நீங்கள் வேறு நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை டெலீட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காமல் நம்ம Tamil Creation யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.